சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். இதி விலபதி சூரௌ தத் பிரபந்த பிரபூர்த்தியா ஜகதுபகிருதி திருஷ்டியா ஜோஷமாசீதரிஷ்ச புனரபி கவிஹாரஸ்தானவாசாப்த பீதிஹி கபடதிஷணயேதம் கர்ஹதே மாத்ருவாச்சா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழியின் ஏழாம் பத்து இரண்டாம் திருவாய்மொழி பதிகம், அதன் நிறைவு பாசுரம் பலஸ்ருதி பாசுரம் பதினொன்னாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். கங்குலும் பகலும்னு தொடங்கக்கூடிய பத்து பாசுரங்களிலே ரங்கநாதன் ஸ்ரீரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கும் பெருமாள் அடியார்களின் புலம்பல்களை தீர்த்து வைப்பவர் என்பதை நமக்கு காட்டி கொடுத்தார் நம்மாழ்வார். இப்ப பதினொன்னாம் பாட்டுல இந்த பத்து பாசுரங்களை ரசித்த நம் நேயர்களுக்கு என்ன பலன்னு தெரிவிக்கிறார். என்ன பலன்னு ஒரு வரியில சொல்லணும்னா, இந்த பத்து பாசுரங்களை நல்லா கவனிச்சேன்னா ஒன்பது பாட்டுல நம்மாழ்வார் பெருமாளை துடிச்சு பிரிந்து துடி துடிச்சு கஷ்டப்பட்டார். கஷ்டப்பட்டுட்டு பத்தாவது பாசுரத்துல பெருமாளை அனுபவிச்சார். ஆனா இந்த பத்து பாசுரத்தை கேட்கிறவா நம்மாழ்வார் பட்ட கஷ்டமே படாமல் இந்த முதல் பாசுரத்திலிருந்து நேரா பகவானை அனுபவிக்க தொடங்குவார்கள். அப்ப நம்மாழ்வாருக்கு எவ்வளவு கருணை பாருங்க நம்ம மேல. நான் கூட ஒன்பது பாட்டுல கஷ்டப்பட்டுட்டு பத்தாம் பாட்டுல பெருமாளை அனுபவிச்சேன். ஆனா இந்த பத்து பாட்டை நீங்க தினந்தோறும் சொல்லின்னு வந்தா முதல் பாட்டிலிருந்தே பெருமாளுடைய அனுபவம் என்று கஷ்டமே இல்லாமல் பகவானுடைய அனுபவம் நம் எல்லோருக்கும் கிடைக்கும்னு பலன் சொல்கிறார். பாசுரத்தை பார்த்துருவோமா? முகில்வண்ணன் அடியை அடைந்து அருள் சூடி உய்ந்தவன் மொய் புனல் பொருநல் துகில்வண்ண தூநீர் சேர்ப்பன் வண்பொழில் சூழ் வண்குருகூர் சடகோபன் முகில்வண்ணன் அடிமேல் சொன்ன சொல்மாலை ஆயிரத்து இப்பத்தும் வல்லார் முகில்வண்ண வானத்து இமையவர் சூழ இருப்பர் பேரின்ப வெள்ளத்தே. முகில்வண்ணன் அடியை அடைந்து அருள் சூடி உய்ந்தவன் மொய்புனல் பொருநல் துகில்வண்ணத் தூநீர் சேர்ப்பன் வண் பொழில் சூழ் வண் குருகூர் சடகோபன் முகில்வண்ணன் அடிமேல் சொன்ன சொல்மாலை ஆயிரத்து இப்பத்தும் வல்லார் முகில்வண்ண வானத்து இமையவர் சூழ இருப்பர் பேரின்ப வெள்ளத்தே. ஆஸ் யூஷுவல் இந்த பாட்டுல ஒரு சின்ன வேறுபாடு. பாட்டின் முதல் ரெண்டு அடிகள்ல தம்மை பற்றி சொல்லிக் கொள்கிறார் நம்மாழ்வார். மூணாவது அடியில இந்த பத்து பாசுரங்களின் பெருமையை சொல்கிறார். நாலாவது அடியில இதை அனுபவிக்கும் நமக்கு என்ன பலன்னு சொல்றார். இப்ப முதல் ரெண்டு அடிகள் நம்மாழ்வார் எப்படிப்பட்டவர், முகில்வண்ணன் அடியை அடைந்து. நம்மாழ்வார் என்ன பண்ணாரா? திருவரங்கநாதனுடைய திருவடிகளை அடைந்தார். அந்த திருவரங்கநாதன் எப்படிப்பட்டவன்னா முகில் வண்ணன், கார் மேகம் போல வண்ணம் கொண்டவன், அருள்மழை பொழியக்கூடியவன். அந்த பெருமாள் பராங்குஷ நாயகின்னு பெண் பாவத்தில் நம்மாழ்வார் தவிப்பதை பார்த்து உடனே வெளி அனுபவம் உடனே கொடுக்க முடியாட்டாலும் மானசீக அனுபவம்னு அவர் மனத்திரையிலே ஒரு அனுபவத்தை கொடுப்போம் என்று பகவான் தன் கருணையாலே நம்மாழ்வாருக்கு சத்தியமான மானச அனுபவத்தை உள்ளே தந்தான். அந்த முகில் வண்ணன் மேகம் போல் அருள்மழை பொழிந்த ரங்கநாதனுடைய அடியை திருவடிகளை அடைந்து, மானசீகமாக அடைந்து, அப்படியே பராங்குஷ நாயகியாக திருவரங்கநாதன் திருவடிகளே கெட்டியாக பிடித்து குற்றேவல்னு கைங்கரியம் பண்ணி அந்த மானச அனுபவத்தை பெற்றாரே. முகில்வண்ணன் அடியை அடைந்து உய்ந்தவன். இந்த இடத்துல உய்ந்தவன்னா வாழ்ந்தவன், வாழ்வு பெற்றவன் அர்த்தம். ஏன்னா அந்த பராங்குஷ நாயகி பெண் பாவம் கொஞ்ச நேரம் பெருமாள் அனுகிரகம் பண்ணாமல் விட்டு இருந்தால் அவளுக்கு பிராணனே போயிருக்கும். இவளுக்கு என்ன முடிவுன்னு தானே அந்த அம்மா கேட்கிறா. என் பொண்ணை இப்படி தவிக்க விட்டுட்டியேன்னு அந்த தாய் கேட்டாள் அல்லவா? ஆனா பெருமாள் அப்படி கட்டப்படுத்தாமல் அடியார்களின் புலம்பல்களை தீர்ப்பவர்னு பெயர் பெற்றவராச்சே, அதனால உய்ந்தவன் அப்படின்னா வாழ்வு பெற்றவன். பெருமாள் அனுகிரகம் பண்ணி கொஞ்சம் மானச அனுபவத்தை கொடுத்து பராங்குஷ நாயகி ஆகிய நம்மாழ்வாரை வாழ வைத்தார். பெருமாள் அருள் பெற்றதாலே வாழ்ந்தவர் அப்படின்னா என்ன புரிஞ்சுக்கணும்? அங்க மட்டும் அருள் கிடைக்கலன்னா வாழ்ந்திருக்கவே மாட்டார் என்னும் நிலைக்கு பக்தி கொண்டவர். அதான் முகில்வண்ணன் அடியை அடைந்து அருள் சூடி உய்ந்தவன். பகவானுடைய திருவடிகளை அடைந்து அருள் சூடி, அந்த அருளை பெற்றுன்னு அர்த்தம். அது ஏன் அருள் சூடின்னு சொல்லணும்னா, பகவான் ஒரு அனுகிரகம் தருகிறான்னா சூடுதல்னா தலைக்கு மேல் சூட்டிக் கொள்ளுதல்னு அர்த்தம். அந்த பகவானுடைய திருவடியிலேந்து அவன் செய்த அனுகிரகத்தை தலைக்கு மேலே சூடிக்கொண்டு அதனாலே உய்ந்தவன், வாழ்வு பெற்றவர் நம்மாழ்வார். அப்ப முகில்வண்ணன் மேகம் போல் வண்ணம் கொண்ட திருவரங்கநாதனுடைய அடியை திருவடிகளை மானசீகமாக அடைந்து அருள் சூடி, அதுக்கும் காரணம் பெருமாளுடைய அனுகிரகம், அந்த அருளை தலைமேல் கொண்டு உய்ந்தவன், வாழ்ந்தார் நம்மாழ்வார். இது அவருக்கான முதல் அடையாளம். அடுத்து ரெண்டாவது என்னன்னா, மொய்புனல் பொருநல் துகில்வண்ண தூநீர் சேர்ப்பன். அவர் தாமிரபரணி நதிக்கரையிலே எழுந்தருளியிருப்பவர். ஏன்னா நம்மாழ்வார்னு சொன்னாலே தாமிரபரணி நதி தான் நமக்கு நினைவுக்கு வரும். அதனால அதை குறிப்பிடுகிறார். மொய்புனல் பொருநல், பொருநல் என்பது தாமிரபரணி நதியை குறிக்கும். பாரதியார் கூட பொருணை என்று தாமிரபரணியை குறிப்பிடுவார். வைகை பொருணை நதி என மேவிய ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு என்று பாரதியாருடைய ஒரு பாட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, தமிழ் கண்டதோர் வைகை, பொருணை நதி. அந்த பொருணல் என்பது தாமிரபரணிக்கான பெயர். அந்த தாமிரபரணி எப்படி இருக்கான்? மொய் புனல். புனல் அப்படின்னா தண்ணீர்னு அர்த்தம். மொய்னா நிறைவாகன்னு அர்த்தம். மொய்புனல் பொருணல்னா எப்போதும் நிறைவாக தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய தாமிரபரணி. ஏன்னா முன்பே பார்த்தோமே, நம்மாழ்வார் பெருமாளை நினைச்சு சிந்திய கண்ணீர் தான் தாமிரபரணியிலே தண்ணீராக ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்மாழ்வார் சிந்திய பக்தி கண்ணீர் காதல் கண்ணீருக்கு அளவே கிடையாது இல்லையா? அதனால வற்றாமல் தாமிரபரணியில் இன்னிக்கும் அது ஜீவநதி, அதுல மட்டும் தண்ணீர் ஓடிட்டே இருக்கும். என் நண்பர் ஒருத்தர் சொன்னார், சார் வெரி சிம்பிள், தாமிரபரணி மட்டும்தான் தமிழ்நாட்டிலேயே ஆரம்பிச்சு தமிழ்நாட்டிலேயே முடியறது. அதனாலதான் எப்போதும் தண்ணீர் ஓடுறது. வேற ஸ்டேட்ல ஆரம்பிச்சாதானே பிரச்சனைன்னார். அது மட்டும் இல்ல, இது நம்மாழ்வாருடைய கண்ணீர் தான் அந்த நதியில ஓடுறதாம். அதனால வற்றாமல் ஓடுகிறது. மொய் புனல் நிறைந்த தண்ணீரை உடைய பொருநல், அந்த தாமிரபரணியினுடைய கரையிலே எழுந்தருளி இருப்பவர் நம்மாழ்வார். அந்த நதி எப்படிப்பட்டதுன்னா துகில் வண்ண தூநீர். துகில் அப்படின்னா பொதுவாக ஆடையை குறிக்கும். இங்கே துகில் என்பது வெள்ளை நிற ஆடையை குறிக்கிறது. பியூர் ஒயிட் கிளாத், வெள்ளை வேஷ்டி அணிஞ்சுக்கிறோம் இல்லையா, அதுக்கு தான் இங்க துகில்னு பேரு. துகில் வண்ணன்னா அந்த வெள்ளை வேஷ்டி எவ்வளவு பியூர் ஒயிட்டா இருக்குமோ அது போல தாமிரபரணியில் உள்ள தண்ணீரும் தூ நீர். தூ நீர்னா தூய்மையான நீர். அப்படியே தாமிரபரணியை பார்த்தா வெள்ளை வேஷ்டியில ஒரு கரும்புள்ளி இல்லாமல் பியூரா இருந்தா அந்த துகில் எப்படி இருக்குமோ அந்த துகில் வண்ண அது போல் பியூராக இருக்கக்கூடிய தூ நீர், தூய்மையான நீர் ஓடுகிறது. ஏன்னா சாதாரண நீர்னா பாசி பிடிக்கும், இது பக்தியால் சிந்திய கண்ணீராச்சே. ஆகையினால துகில் வண்ண தூ நீர், அப்படிப்பட்ட அந்த நீர் ஓடக்கூடிய தாமிரபரணியின் சேர்ப்பன். இந்த இடத்துல சேர்ப்பன்னா அதன் துறையில் வசிப்பவர், அந்த நதிக்கரையை சேர்ந்தவர்னு அர்த்தம். அப்போ மொய்புனல் பொருநல் நிறைந்த நீர் ஓடக்கூடிய துகில் வண்ண தூநீர், வெள்ளை நிற ஆடை போல் வெளுப்பா தூய்மையா இருக்கக்கூடிய அந்த தண்ணீர், ஸ்வச்சமான நீர், அந்த நீர் பாயக்கூடிய தாமிரபரணி கரையிலே சேர்ப்பன், அந்த கரையில் துறையிலே வசிப்பவர் நம்மாழ்வார். இது ரெண்டாவது அடையாளம். மூணாவது, தன் ஊரை சொல்லாம இருப்பாரா? திருநெல்வேலி கருகே தாமிரபரணி நதிக்கரை, திருப்புளியாழ்வார் புளியமரத்தடி, ஆழ்வார் திருநகரி திருக்குருகூர். அந்த ஊரை சொல்றார். வன்பொழில் சூழ் வன்குருகூர் சடகோபன். வன்பொழில் சூழ், வண்ணுன்னா இங்க வளமானன்னு அர்த்தம், பொழில்னா சோலைன்னு அர்த்தம். வன்பொழில் சூழ்னா வளம் மிக்க சோலைகள் சூழ்ந்த திருக்குருகூர். அந்த ஊர் எப்படி இருக்குன்னா வன்குருகூர். இங்க வண்ணுன்னா வள்ளல் தன்மைன்னு அர்த்தம். அந்த ஊருக்கே ஒரு தாராள மனசு உண்டாம். தங்கள் ஊருக்கு வருவோருக்கெல்லாம் பக்தி, ஞானம், வைராக்கியம், பகவத் அனுபவம், ஆழ்வார் பாசுரம் எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஊர் அந்த வள்ளல் தன்மை கொண்ட குருகூர். அப்ப வளமான சோலை சூழ்ந்த வள்ளல் தன்மை கொண்ட குருகூர், அதான் வன்பொழில் சூழ் வன்குருகூர், வளமான சோலைகளால் சூழப்பட்ட வள்ளல் தன்மை கொண்ட திருக்குருகூர். அதை சேர்ந்த சடகோபன் என்று திருநாமம் கொண்ட நம்மாழ்வார். ஆஸ் யூஷுவல் தென் திசை நோக்கி கை கூப்பிக்கணும். வன்பொழில் சூழ் வன்குருகூர் சடகோபன். அப்போ ஆழ்வார் யாருன்னு பார்த்துட்டோம். திருவரங்கநாதன் திருவடிகளை அடைந்து அவர் அருளை பெற்று அதனால் தான் வாழ்ந்தவர். தாமிரபரணி கரையில எழுந்தருளி இருக்கார். திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரியை சேர்ந்தவர். அவர் பாடிய இந்த பத்து பாசுரங்கள் எப்படிப்பட்டவை? பாட்டின் மூணாவது அடி, முகில்வண்ணன் அடிமேல் சொன்ன சொல்மாலை ஆயிரத்து இப்பத்தும் வல்லார். இந்த பத்து பாசுரங்களும் முகில் வண்ணன், அதாவது ஸ்ரீரங்கத்துல முகில் கார் மேகம் போல் வண்ணம் கொண்ட முகில் வண்ணன் ரங்கநாதன் பள்ளி கொண்டிருக்கிறாரே, அடிமேல் அந்த ரங்கநாதனுடைய திருவடிகளை நோக்கி சொன்ன, அவர் பாடிய அருளி செய்த சொல் மாலை, சொற்களாலேயே தொடுக்கப்பட்ட அற்புதமான ஒரு மாலையாக இந்த பத்து பாசுரங்களும் அமைந்திருக்கின்றன. அப்போ மேகம் போல் வண்ணம் கொண்ட திருவரங்கநாதன் திருவடிகளை குறித்து நம்மாழ்வார் திருவாயால் பாடிய சொற்களாலான மாலை இந்த பத்து மட்டும் இல்லையா, ஆயிரத்து இப்பத்தும் வல்லார். இங்கதான் பெரிய ட்விஸ்ட் வச்சுட்டார். பொதுவா ஆயிரத்துல அரங்கனுக்கு பாடிய இந்த பத்துன்னு சொல்லல, முகில்வண்ணன் அடிமேல் சொன்ன சொல் மாலை ஆயிரத்து, நான் ஆயிரம் பாட்டுமே ரங்கநாதனுக்கு தான் பாடினேன்ட்டார். நம்பிள்ளை இங்க இந்த இடத்துல ஈட்டுல வியாக்கியானம் பண்றார். நீங்கள் திருவாய்மொழி தனியன்லயே பார்த்திருக்கலாம். வான் திகழும் சோலை மதிளரங்கர் வன்புகழ் மேல் ஆன்ற தமிழ்மறைகள் ஆயிரமும், ரங்கநாதனுக்காகத்தான் திருவாய்மொழி ஆயிரமும் நம்மாழ்வார் பாடினார்னு பராசர பட்டரே சாதிச்சுட்டாராம். இல்லையேப்பா, ஸ்ரீரங்கத்துக்கு இருக்கிறதே பத்து பாட்டு தானே, மத்த மத்த திவ்ய தேசங்களுக்கு தானே நிறைய பாடியிருக்காருன்னா அப்படி இல்லையா. நம்பிள்ளை உதாரணம் சொல்றார். ஸ்ரீரங்கம் மடப்பள்ளியில ஹோல்சேலா பிரசாதம் தயாரிச்சுடுவா, அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்க சின்ன சின்ன கோவிலுக்கெல்லாம் அங்கேருந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவா. அது போல நம்மாழ்வார் என்ன பண்ணாராம், முகில்வண்ணன் அடிமேல் சொன்ன சொல்மாலை ஆயிரத்துன்னு சொல்லி ஆயிரம் பாட்டையும் ரங்கநாதனுக்குன்னு பாடி வச்சுட்டார். அப்புறம் மத்த திவ்ய தேசத்து பெருமாள்லாம் ஆழ்வார்கிட்ட வந்து எனக்கு பாட்டு இல்லையா எனக்கு பாட்டு இல்லையான்னு கேட்டா சரின்னு ரங்கநாதனுக்குன்னு பாடின ஆயிரத்திலேருந்து எடுத்து இந்த பத்தா இதை நீ திருமலையப்பன் வச்சுக்கோ, இதா நீ கள்ளழகர் வச்சுக்கோ, இதுவா ஆறாம் முதலாழ்வானுக்கு, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாராம். எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு பார்த்தா கடைசியா பத்து தான் மிஞ்சித்தான். அதான் இப்பத்தும் வல்லார். அப்ப திருவரங்கநாதனுக்குன்னு ஆயிரத்தை பாடிட்டு அதை ஒவ்வொன்னையும் வெவ்வேறு பெருமாள்களுக்குன்னு அவர் அப்படியே பகிர்ந்தளிக்க மீதம் ரங்கநாதனுக்குன்னே மிச்சம் இருக்கு பாருங்க. அது எவ்வளவுனா பத்து பாசுரம்னு இது சுவையாக நம்பிள்ளை வீட்டுல சாதிச்சது. உடனே சில பேர் ஆராய்ச்சி பண்ணி அப்ப பொதுவா சில பாட்டு பாடியிருக்காரு, திவ்ய தேசம் இல்லாமல் பதிகம் இருக்கே, அப்புறம் திருமலைக்கு ஏன் முப்பது வந்தது, இந்த கேள்வி கேட்கறவாள்லாம் அவ பாட்டுக்கு ஆராய்ச்சி பண்ணட்டும், நாம அனுபவத்துல மூழ்கிடுவோம். அதனால இப்பத்தும் அப்படிப்பட்ட ஸ்ரீரங்கத்துக்குன்னு மிஞ்சி இருக்கக்கூடிய இந்த பத்து பாட்டும் வல்லார் அப்படின்னா யாரெல்லாம் சொல்ல வல்லவர்களோ, எந்த நேயர்கள்லாம் இதை பத்து நாள்களாக அனுபவித்தார்களோ அவளுக்கு என்ன பலன்? அப்ப பாட்டு எப்படின்னு பார்த்துட்டோம். மேகம் போல் வண்ணம் கொண்ட ரங்கநாதனுக்குன்னு ஆயிரம் பாடி பத்து மட்டும் அவனுக்குன்னு எடுத்து வச்சுட்டார் கடைசியா. இந்த பத்து பாட்டும் சொல்பவர் முகில் வண்ண வானத்து இமையவர் சூழ இருப்பர் பேரின்ப வெள்ளத்தே. அவ எல்லாரும் வைகுண்டம் போய் கஷ்டமே இல்லாமல் சந்தோஷமா இன்ப வெள்ளத்தில் மூழ்கி பரவாசுதேவன் அந்த பகவானை அனுபவிப்பார்கள். நம்மாழ்வார் பட்ட கஷ்டம் அவளுக்கு வரவே வராதாம். பாருங்கோ, நம்ம ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு தான் அந்த கருணை வரும். எல்லாரும் என்ன சொல்லுவா, நான் பட்ட கஷ்டத்தை நீயும் பட்டாதாண்டா உனக்கு தெரியும்பா. ஆனா ஆழ்வார் என்ன சொல்றார், நான் பட்ட கஷ்டம் என்னோட போகட்டும், நான் பட்ட கஷ்டத்தையே படாமல் எல்லோரும் பகவானை அனுபவிப்பார்கள். இந்த பத்து பாட்டை மட்டும் சொல்லுங்க போதும். சொன்னாலேயே நம் மனம் பக்குவப்பட்டு சரணாகதி பண்ணி ரங்கநாதன் நமக்கு மோட்சம் கொடுத்துருவான். கொடுத்துட்டா முகில் வண்ண வானத்து, இந்த இடத்துல வானம்ங்கிறது வைகுண்ட லோகத்தை குறிக்கிறது. அந்த வைகுண்டம் எப்படி இருக்கான், முகில் வண்ண வானம். முகில்னா மேகம், முகில் வண்ணம்னா மேகம் போல் வண்ணம் கொண்ட வானமாகிய வைகுண்டம். ஏ வைகுண்டம்ங்கிறது பொன்மயமா இருக்கும் தானே கேள்விப்பட்டிருக்கோம், கார்மேகம் போல இருக்கும்னு சொல்றாருன்னா இதுக்கு நம்பிள்ளை ஈட்டுல வியாக்கியானம் பண்றாரு. அது வேற ஒண்ணும் இல்ல, வைகுண்டம் பொன்னுலகம் தான், பொன்மயமா தான் இருக்கும். ஆனா முகில் வண்ணன் போல கார் முகில் போல பெருமாள் வந்து நடுவுல உட்கார்ந்தாரு இல்லையா, இவருடைய திருமேனி ஒளிப்பட்டு வைகுண்டமே முகில் வண்ண வானமாக ஆயிடுத்தான் இவருடைய நிழலாலே. இதுக்கு பராசர பட்டரும் ஒரு உதாரணம் காட்டுறார். ஸ்ரீரங்கத்துல பிரணவாக்கார விமானம் இருக்கிறது அல்லவா, இன்னைக்கு நாம சேவிக்கிறோம். அந்த கோபுரத்துக்கு மேல விமானத்துக்கு மீது ஒரு வாசுதேவன் எழுந்தருளி இருக்கிறார்னு சொல்லி ஸ்ரீரங்கநாதன் அப்படி பிரதட்சணமா வரும்போது திருவடிவாரம் கிழக்கு பக்கம் பிராகாரத்துல நின்று கைகூப்புவா. அந்த பிரணவாக்கார விமானம்ங்கிறது பொன்னிறத்துல இருக்கும். ஏன்னா ஆதிசேஷனே அந்த பிரணவாக்கார விமானமாக எழுந்தருளி இருக்கிறார்னு ஸ்தல புராணம் சொல்றது. ஆனா பராசர பட்டர் சொல்றார், நான் மட்டும் கொஞ்சம் சேவிச்சு பார்த்தேன், அந்த பிரணவாக்கார விமானம் எனக்கு தங்கம் மாதிரி தெரியல, மரகத பச்சை வண்ணத்துல தெரியுதுன்னார். ஏன்னு கேட்டா உள்ள பார்த்தா பச்சைமா மலை போல் மேனின்னு பெரிய பெருமாள் படுத்துன்னு இருக்கார். இவருடைய ஒளிப்பட்டு பொன்மயமான பிரணவாக்கார விமானம் மரகத பச்சை வண்ணத்தில் தெரிகிறது. அது போலதான் வைகுண்டம் பொன்னிறமானதுதான். ஆனா முகில்வண்ணனாகிய பகவான் உட்கார்ந்திருப்பதாலே அவனுடைய ஒளி ரிஃப்ளெக்ஷன் பிரதிபலிப்பு பட்டு முகில் வண்ண வானத்து கார்மேகம் போல் வண்ணம் கொண்ட அந்த வைகுண்டம், அந்த வைகுண்டத்தை இவர்கள் அடைந்து அங்கே இமையவர் சூழ இருப்பர். இமையவர்னா வைகுண்டத்தில் பகவானுக்கு இடைவிடாது தொண்டு செய்யக்கூடிய அணுக்க தொண்டர்களாகிய நித்தியசூரிகள். அவ கண்ணிமைக்காம பெருமாளை சேவிப்பா, அதனால இமையவர்கள்னு அவளுக்கு திருநாமம். அந்த இமையவர் சூழ இருப்பர், நித்தியசூரிகள் புடை சூழ. அதாவது இந்த பத்து பாட்டு சேவிக்கிறவாளுக்கு இந்த பிறவி முடிவுல எங்க போவான்னு பார்த்தா வைகுண்டத்துல உட்கார்ந்துருப்பா. சுத்தி யாரா இருக்கான்னா ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர், நம்ம ஆழ்வார் ஆச்சாரியர்கள் எல்லாரும் நம்மள சுத்தி இருப்பாளாம். அப்பா இவா மத்தியிலேயா நாம உட்கார்ந்து இருக்கோம்னு நாம ஆச்சரியப்படுவோமா? இதை எதுக்கு நம்மாழ்வார் சொல்றாருன்னா, ஆமா பராங்குஷ நாயகியாக இருந்தபோது சுத்தி ஆறுதலுக்கு யாராவது இருப்பாளான்னு தேடினேன், அம்மா ஒருத்தி தான் இருந்தா வேற யாருமே கிடைக்கல. ஆனா இந்த பாட்டு சொல்ற உங்களுக்கெல்லாம் அப்படிப்பட்ட கஷ்டம் இல்ல. உங்களுக்கு பார்த்தா பக்கத்துல ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர், இந்த பக்கம் பார்த்தா நம்மாழ்வார், இந்த பக்கம் பார்த்தா ராமானுஜர், இந்த பக்கம் பார்த்தா திருமங்கை ஆழ்வார், இந்த பக்கம் திருப்பாண் ஆழ்வார், இந்த பக்கம் நாதமுனிகள்னு இவா மத்தியில நாம உட்காந்துட்டு எப்பா நாம இங்க வந்திருக்கோம், அட்ரஸ் மாதிரி வந்துட்டோமான்னு கூட ஆச்சரியப்படுவோமா? அந்த மாதிரி இமையவர் சூழ இருப்பர், வைகுண்டத்திலே உள்ள அந்த மகான்களோடு கூடி நாமும் இருப்போம். எப்படி நம்மாழ்வார் துன்ப வெள்ளத்துல இந்த பத்து பாட்டுல மூழ்கி இருந்தார். அப்புறம் தான் பெருமாள் அனுகிரகம் பண்ணார். நாம எங்க இருப்போம்னா பேரின்ப வெள்ளத்தே, சாதாரண இன்ப வெள்ளம் இல்ல, பேரின்பம். பகவான வைகுண்டத்துல அனுபவிச்சு அவனுக்கு கைங்கரியம் பண்ற பாருங்க, அதுதான் பேரின்பம், பெரிய இன்பம். அது சாதாரண இன்பம் இல்ல, பேரின்ப வெள்ளத்தே. அது அப்படியே வெள்ளமாக வந்து நம்ம எப்படியே மூழ்கடிக்க திக்கு முக்காடி போய் நம்மாழ்வார் கண்ணீர் கடலில் மூழ்கினார். நாம பேரின்ப வெள்ளத்திலே மூழ்கி இருப்போம். அதனால இந்த பத்து பாட்டை சொல்றவாளுக்கு எந்த கட்டமும் இல்லாமல் அவ வைகுண்டத்தை கட்டமே இல்லாமல் அடைந்து நித்தியசூரிகள் புடைசூழ பேரின்ப வெள்ளத்தில் மூழ்கி பகவானை ஆனந்தமாக அனுபவிப்பார்கள் என்று பலன் சொல்லி பூர்த்தி பண்றார். அப்போ ரங்கநாதனுடைய திருவடிகளை மானசீகமாக அடைந்து அவர் அருள் பெற்று அதனாலே வாழ்ந்தவர் தாமிரபரணி கரையிலே எழுந்தருளியிருப்பவர் திருக்குருகூரை சேர்ந்தவர் நம்மாழ்வார்.
அவர் பாடிய இந்த பத்து பாசுரங்கள் மொத்த ஆயிரமுமே ஸ்ரீரங்கத்துக்கு, அதுல பத்தை மட்டும் ரங்கநாதனுக்குன்னு ஸ்பெஷலா எடுத்து வச்சார். இந்த பத்து பாட்டை சொல்றவா கட்டமே இல்லாமல் வைகுண்டத்தை அடைந்து பகவானை அனுபவிப்பார்கள். அதான் முகில்வண்ணன் அடியை அடைந்து அருள் சூடி உய்ந்தவன் மொய்ப்புனல் பொருநல் துகில்வண்ண தூணீர் சேர்ப்பன் வன்பொழில் சூழ் வண்குருகூர் சடகோபன் முகில்வண்ணன் அடிமேல் சொன்ன சொல்மாலை ஆயிரத்து இப்பத்தும் வல்லார் முகில்வண்ண வானத்து இமையவர் சூழ இருப்பர் பேரின்ப வெள்ளத்தே. மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் இப்பாசுரத்துக்காக அருளிய சம்ஸ்கிருத வடிவம். மேகா பாங்கிரியாஸ்ரயோத்தம் சித கிருப முதிதோ ஜீவினா தாம்ரபர்ணியாக பூர்ணாயா ஸ்வச்ச காட்யோபவன சுகுருகா ஸ்ரீஷடா ராத்தினோக்தே மேகா பாங்கிரி பிரதிஸ்ரக் சமதச சதவத் சுப்தி மத்தியே தசேமாஹ அத்யே தாரோப்ரபாப்ரே த்ரிதச பரிவிருதாக ஸ்யுர்மகானந்த சிந்தௌ என்பது சம்ஸ்கிருத வடிவம். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். Kurugur Shadakopa attained the feet of the cloud-hued Lord, got his blessings and lived. He dwells on the banks of Tamraparni, which is full of pure water and surrounded by fertile gardens. Those who chant these ten poems of him among the thousand dedicated to Lord Sri Ranganatha will dwell forever in the cloud-hued sky amidst Nityasuris and become submerged in the flood of great bliss என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆக மொத்தம் மானசீகமா ஒரு அனுபவத்தை கொடுத்துட்டார் பெருமாள். நாம என்ன இதுவே பெரிய விஷயம்னு விட்டுடுவோம். நம்மாழ்வார் விடுவாரா? இல்லை. மனதுக்குள் எனக்கு எந்த அனுபவத்தை கொடுத்தாயோ இப்பவே வெளியேயும் அதை தர வேண்டும்னு பகவான்கிட்ட வேண்ட போகிறார். பெருமாளோ இப்போ உடனே வெளி அனுபவம் தர முடியாது, கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க எல்லாரையும் திருத்தி திருவாய்மொழி நிறைவு செஞ்சா அப்புறம்தான் வைகுண்டம் தருவேன், அதுவரை இங்க இருந்து பாட்டு பாடுங்கோன்ட்டார். நம்மாழ்வாருக்கு வேதனை ஜாஸ்தி ஆயிடுத்து. மறுபடியும் பகவானை நினைச்சு புலம்புறார். இந்த புலம்பலை தீர்க்க பெருமாள் என்ன பண்ணாருங்கிறது தான் கோயில் திருவாய்மொழி தொடரில் அடுத்தபடியா பார்க்க போறோம். அதுதான் ஏழாம் பத்து நாலாம் திருவாய்மொழி பதிகம். பெருமாள் என்ன பண்ணாராம், கொஞ்ச காலம் ஆழ்வார் தரித்திருக்கணும்னா மனசுக்குள்ள அனுபவம் கொடுத்தது மட்டும் போதாது, பக்தர்களை காப்பதற்காக பெருமாள் என்னென்ன வீரதீர சாகச செயல்கள்லாம் இது வரைக்கும் செஞ்சிருக்கார். அது ஒரு ராமாவதாரத்திலேயோ வாமன அவதாரத்திலேயோ கிருஷ்ணாவதாரத்திலேயோ அல்லது வராக அவதாரத்திலேயோ பார்க்கடல் கடைந்த சமயத்திலோ இதுல எல்லாம் பெருமாள் என்னென்ன ஹீரோயிக் ஆக்டிவிட்டிஸ் வீரதீர சாகசங்கள் பண்ணாரோ எல்லாத்தையும் அப்படியே நம்மாழ்வார் முன்னாடி ஒரு ஸ்கிரீன் போட்டு காமிச்சாராம். இதை நன்னா அனுபவிச்சு பாடுங்கோ. இதை பாடினா ஒரு பக்கம் பெருமாளை அனுபவிச்ச ஆனந்தமும் இருக்கும், இன்னொரு பக்கம் அனுபவம் கிடைக்கலையேங்கிற அந்த வேதனையும் தீரும். எனக்கு நன்னா கொஞ்சம் பாடுங்கோ, உங்க பாட்டை கேட்டு நானும் ஆனந்தப்படுறேன்னாராம் பெருமாள். அதனால பக்தர்களுக்காக பெருமாள் செய்த சாகசங்கள் என்ன, ஹீரோயிக் ஆக்டிவிட்டிஸ் என்னங்கிறத ஏழாம் பத்து நாலாம் திருவாய்மொழியில பாட போறார். கோயில் திருவாய்மொழியில் அடுத்தபடியாக ஆழியழன்னு தொடங்கக்கூடிய அந்த பதிகம் தான் பார்க்க போறோம். அந்த பத்து பாசுரங்களும் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த பத்து பாட்டுல ஒவ்வொரு பாட்டும் வாழ்விலே வெற்றியை தரக்கூடிய விஜய மந்திரம். அந்த பாசுரத்துல ஒவ்வொரு பாசுரத்தையும் சொல்லிக் கொண்டிருந்தால் நீங்க என்ன விரும்புறீங்களோ நீங்கள் விரும்பக்கூடிய அந்த நல்ல முயற்சியிலே உங்களுக்கு வெற்றி என்பது கிடைக்கும். வெற்றி தரக்கூடிய பதிகத்தை அனுபவிக்க தயாராகுங்கள். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
வண்ணனடியை அடைந்தருள் சூடி உய்ந்தவன் மொய் புனல் பொருநல் துகில் வண்ண தூணி சேர்ப்பன் வண்பொழில் சூழ் வண்குருகூர் சடகோபன் முகில் வண்ண நடியை அடைந்தருள் சூடி உய்ந்தவன் மொய் புனல் பொருநல் துகில் வண்ண தூணீர் சேர்ப்பன் வன்பொழில் சூழ் வண்குருகூர் சடகோபன் முகில் வண்ண நடிமேல் சொன்ன சொல் மாலை ஆயிரத்தி பத்தும் வல்லார் முகில் வண்ண வானத்து இமையவர் சூழ இருப்பர் பேரின்ப வெள்ளத்தே.